இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல் தமிழகத்தில் இணையதளம் சூடாகி கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனையில் அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு நகர்வு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்புமணி அவர்கள் தரப்பில் இருக்கின்ற வக்கீல் பாலு அவர்கள் இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் முன்பு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. மாம்பழம் சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், ஏற்கனவே மாம்பழம் சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சியிடம்தான் இருக்கிறது. இப்பொழுது என்ன புதிதாக தேர்தல் கமிஷன் மாம்பழம் சின்னத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழங்கிவிட்டது என்று வக்கீல் பாலு சொல்கிறார். ஒருவேளை மாம்பழம் சின்னத்தை அன்புமணி அவர்களுக்கு மட்டுமே தேர்தல் கமிஷன் ஒதுக்கி இருக்கிறது என்று சொல்லியிருந்தால் கூட வக்கீல் பாலு பேசியதில் ஓரளவிற்கு நியாயம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளலாம். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவிடம்தான் இருக்கிறது. மாம்பழம் சின்னத்தை தேர்தல் கமிஷன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயாவிற்கு ஒதுக்கி இருப்பதாகத்தான் பொருள். அன்புமணி அவர்களை தேர்தல் ஆணையம் தலைவராக அறிவித்து விட்டது என்று வக்கீல் பால் அவர்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறார்? சென்ற மாதம் ஒன்பதாம் தேதி மகாபலிபுரத்திற்கு அருகிலே அன்புமணி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு அன்புமணி அவர்களை ஒருமனதாக தலைவராக தேர்ந்தெடுத்து விட்டது. அவருடைய தலைவர் பொறுப்பை அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அவர்தான் தலைவர் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. அந்த முடிவை அன்புமணி அவர்கள் தலைமையில் நடந்த பொதுக்குழு தீர்மானித்தது. அந்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று வக்கீல் பாலு சொல்கிறார். நான் என்ன கேட்கிறேன், அதற்கு மே மாதத்திற்கு முன்பே மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு செயல் தலைவராக தலைவராக நியமனம் செய்தார். அப்பொழுது இதே பாலு என்ன சொன்னார்? அன்புமணி அவருடைய தலைவர் பதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை இருக்கிறது, ஆகவே அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது செல்லாது என்று இதே வக்கீல் பாலு உள்ளிட்டவர்கள் அன்றைக்கு பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள்? மகாபலிபுரத்திலே கூட்டப்பட்ட பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை அன்புமணி தலைவராக நீடிக்கிறார் என்று தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று சொல்கிறார். இதற்கு முன்பு அதிமுகவில் பிரச்சனை வந்த பொழுது சின்னம் யாருக்கு, கட்சி யாருக்கு என்று எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கும் பிரச்சனை வந்த பொழுது அன்றைக்கு தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அதிமுக என்று அவருடைய பெயரை குறிப்பிட்டு அவருடைய முகவரிக்கு கடிதம் வந்து சேர்ந்தது. ஆனால் இன்றைக்கு வக்கீல் பாலு அவர்கள் ஊடகவியலாளர்கள் கூட்டத்திலே அவர் காட்டிய அந்த கடிதத்தில் the president, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி என்றுதான் வந்திருக்கிறது. யார் தலைவர்? மருத்துவர் ஐயாவா அல்லது அன்புமணியா? அந்த கடிதத்தில் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று வக்கீல் பாலு அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால் வக்கீல் பாலு எப்படி நாடகமாடுகிறார், எப்படி மக்களை ஏமாற்றுகிறார், எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை குழப்புகிறார், அந்த குழம்பிய குட்டையில் வக்கீல் பாலு எப்படி ஆதாயம் அடைகிறார் என்பதுதான் இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கின்ற கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது இணைய வேண்டும் என்று லட்சக்கணக்கான அப்பாவி தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்னம் போன்றவர்கள், இன்னும் சிலர் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒட்டுமொத்தமாக பிளவுபடுத்திவிட வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாகவே போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம். இன்னொரு புறம் என்னவென்று கேட்டால், ஒரு மறைமுக பிரச்சாரம் நடைபெறுகிறது. அன்புமணி அவர்களுக்கு மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முழு ஆதரவு இருக்கிறது. ஆகவே சின்னம் மாம்பழமும் கட்சியும் மத்திய அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அன்புமணிக்கு கொடுக்கத்தான் அனைத்து வழிகளிலும் செயல்படுவார்கள். ஆகவே அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் வந்துவிடும், பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியின் கைகளுக்குத்தான் வரும். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? வந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, வந்து விட்டதாகவே எடுத்துக்கொள்வோம் ஒரு வாதத்திற்காக.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அன்புமணி அவர்களைத்தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொல்லி அவரை முதலமைச்சராக முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து அந்த தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்தோம். இன்றைக்கு இருக்கின்ற இதே தொண்டர்கள், இதே தலைவர்கள் ஒற்றுமையாக நின்று அந்த தேர்தலில் வேலை செய்தோம். இதே மாம்பழம் சின்னம் தான் அன்றைக்கு நாம் போட்டியிட்டதும். அன்றைக்கு வாங்கியது இருபத்தி இரண்டு லட்சம் ஓட்டுக்கள். இன்றைக்கு பிளவுபட்டு நிற்கிறோம். இதே மாம்பழம் சின்னம் அன்புமணி அவர்களையே முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்தித்தால் கூட அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டுக்களை வாங்குவோமா என்பது கூட சந்தேகத்திற்கு இடமான செய்திதான். இன்னொரு முக்கியமான கருத்து என்னவென்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சி அன்புமணியை ஆதரிப்பதாகவே வைத்துக் கொள்ளும். பாரதிய ஜனதா கட்சி சொல்லி தமிழ்நாட்டிலே அன்புமணிக்கு ஓட்டு போட்டு விடுவார்களா மக்கள்? ஓட்டு கிடைத்து விடுமா? இது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டிலே செல்வாக்கு கிடையாது, ஒன்றும் ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி கிடையாது. ஒரு நான்கு ஐந்து சதவீதம் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கி இல்லை. அவர்கள் எப்படி தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற வைக்க முடியும்? சரி, ஒரு வாதத்திற்காகவே வைத்துக் கொள்வோம். அன்புமணி அவர்கள் ஐயா இல்லாமல் பாமக, அன்புமணி தலைமையிலே இருக்கின்ற பாமக அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து போட்டியிடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அன்புமணி அவர்களுக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே ஒதுக்குவார்கள்? ஏற்கனவே அன்புமணி இன்னொரு கருத்தை தெல்ல தெளிவாக இந்த நூறு நாள் நடைப்பயணத்தில் பேசியிருக்கிறார். கூட்டணி ஆட்சியிலேதான் அன்புமணி அவருடைய தலைமையிலே இயங்குகின்ற இயக்கம் இடம்பெறும். கூட்டணி ஆட்சியிலே பங்கு கொடுக்கின்ற கட்சியோடு தான் அன்புமணி அவர்கள் கூட்டு வைக்க போவதாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். சரி, அன்புமணி நாளை ஐயா இல்லாமல் ஒரு கூட்டணிக்கு போகிறார். அந்த கூட்டணி அன்புமணியை கூட்டணி மந்திரி சபையிலே சேர்த்துக் கொள்கிறோம், ஆட்சியிலே உங்களுக்கு பங்கு கொடுக்கிறோம் என்று அந்த கூட்டணி சொல்லுமா? ஒருவேளை அப்படி அந்த கூட்டணி சொல்லவில்லை என்றால் அன்புமணி ஆறு மாதத்திற்கு முன்பு, அதாவது இப்பொழுது, சரி எட்டு மாதம் என்று கூட வைத்துக் கொள்வோம், இப்பொழுது அன்புமணி கொடுத்த இந்த வாக்குறுதியை, எட்டு மாதத்திற்கு கொடுத்த வாக்குறுதியை அன்புமணி காற்றிலே பறக்க விட்டு விட்டார். கூட்டணி மந்திரி சபை என்ற அவருடைய கொள்கையை, அவருடைய கோட்பாட்டை தவற விட்டு விட்டார். அதை ஓடுகின்ற தண்ணீரிலே மிதக்க வைத்து அனுப்பிவிட்டார் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்வார்கள். அப்பொழுது அதற்கு அன்புமணி என்ன பதில் சொல்ல போகிறார்? இவையெல்லாம் ஒரு பக்கம். பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு அன்புமணிக்காக தன்னுடைய சட்ட திட்டங்களை மாற்றிக்கொண்டு அன்புமணிக்காக அதிகார துஷ்பிரயோகம் செய்து அன்புமணி அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு தான் என்று தேர்தல் கமிஷனிலே அங்கீகாரத்தை பெற்று தரும் என்றே கூட வைத்துக் கொண்டாலும் கூட அதற்கு பிறகு மருத்துவர் ஐயா தரப்பிலிருந்து அன்புமணிக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து மாம்பழம் சின்னத்தை தடை செய்தால், மாம்பழம் சின்னத்தை தடை செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவை ஒருவேளை நீதிமன்றம் கொடுத்து விட்டால் அப்பொழுது என்ன செய்ய போகிறார்கள்? இன்றைக்கு மாம்பழம் சின்னம் வந்துவிட்டது, நாம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, நான் தான் தலைவர் என்று அன்புமணி சொல்லிக் கொள்ளலாம். அவருடைய ஆதரவாளர்கள் அதை தொடர்ந்து பேசலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலைமை சட்டமன்ற தேர்தல் காலத்தில் வருகின்ற பொழுது அன்புமணி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? அன்புமணியோடு இருந்தால்தான் எதிர்காலம் என்று அவர் பின்னால் சென்ற அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? இவையெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வி. வேண்டுமானால் இன்றைக்கு வக்கீல் பாலு அவர்கள் வெளியிட்ட அந்த ஆவணம், அந்த கடிதம் ஒரு நான்கு நாட்களுக்கு அல்லது ஒரு வாரங்களுக்கு, மீறி போனால் ஒரு பத்து நாட்களுக்கு அவர்கள் தன்னை கட்டமைத்துக் கொள்வதற்கு, அவர்கள் தன்னுடைய பக்கத்தில் நியாயம் இருப்பதாக காட்டிக்கொண்டு இளைஞர்களை தன் வசப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கலாமே தவிர, ஆனால் பத்து நாட்களுக்கு பிறகு இந்த முயற்சி படு தோல்வி அடையும் என்பதுதான் கடந்த காலத்தில் பல அரசியல் கட்சிகள் சந்தித்த வரலாற்று பூர்வமான உண்மை. திட்டமிட்டு பொய்யை மட்டுமே மக்கள் மத்தியிலே பரப்பி ஒரு இயக்கத்தை நடத்த முடியாது என்பதை அன்புமணி அவர்களுடன் இருக்கின்ற வக்கீல் பாலு போன்றவர்கள், அருள் ரத்தனம் போன்றவர்கள் கூடிய விரைவில் உணர்வார்கள். உணர்கின்ற பொழுது இந்த அருள் ரத்தனம், வக்கீல் பாலு போன்றவர்களெல்லாம் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தப்பட்டு அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைதான் உருவாகும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.